ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான நெத்திலி வெஜ் ஃபிஷ் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரிஜினல் ஃபிஷ் மாதிரியே இருக்கும். ஃபஸ்ட்டு வெண்டைக்காயை நல்லா தண்ணியில் போட்டு அலசிக்கோங்க. ரெண்டு சைடு இருக்க காம்பை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு ஒரு வெண்டைக்காயை இந்த மாதிரி நீள நீளமாக நாலாக கட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எடுத்து வச்சுருக்க எல்லா வெண்டைக்காயும் கட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 1/4 கிலோ வெண்டைக்காயில் எப்படி செய்யணும்னு சொல்ல போகிறேன். இதே மாதிரி எல்லா காயையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா காயையும் கட் பண்ணியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அப்போ தான் நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாற்றிக்கிட்டு என்னென்ன பொருள் தேவையோ அதெல்லாம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த ஸ்பூனில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் சொல்ல போகிறேன். இந்த ஸ்பூனில் 2.5 ஸ்பூன் கடலை மாவு போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த மெஷரிங் ஸ்பூன் எடுக்கிறீங்களோ அதே அளவு வச்சுக்கோங்க எல்லா பொருள் எடுக்கிறதுக்கும். காரத்துக்கு தேவையான கறி மசாலா வீட்டில் அரைச்சது 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு இந்த ஸ்பூனில் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பி கிடைக்கும். அதனால் 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு 10 பல் பூண்டை 1 2ஆக தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இப்போது எல்லாத்தையும் போட்டாச்சு. செய்ய தேவையான பொருள்லாம் மசாலா எல்லாம் ஈக்குவலாக செட் ஆகிற மாதிரி நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் 75 ml தண்ணி சேர்த்துருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தெளித்து விட்டு தெளித்து விட்டு நல்லா கிளறி விட்டுருங்க.
நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கையில் லைட்டாக வளவளப்பாக வந்து ஒட்டும். ஆனால் எண்ணெயில் போட்டு எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் கூட அந்த வளவளப்பு தெரியாது. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம ஒரிஜினல் ஃபிஷ் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். மாவு எல்லா பக்கமும் செட் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுருங்க. பிசைஞ்சதுக்கப்புறமா ஒரு தட்டை போட்டு 20 நிமிஷம் மூடி வச்சுருங்க. நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 20 நிமிஷம் ஊறிடுச்சு. அடுப்பை பற்ற வச்சுட்டு தேவையான அளவு என்ன ஆயில் இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போடுங்க. நீங்கள் வெண்டைக்காயை போடும்போது அதில் உள்ள விதை வந்து வெடிக்கும். அதனால் பார்த்து போடுங்க. போட்டுட்டு கொஞ்சம் தூரமாக போயிருங்க. நிறைய வந்து தெரிச்சிச்சு. ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு சைடு திருப்பி போட்டுருங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அரிசி மாவு சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு அந்த கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போடுங்க. திருப்பி போடும்போதுமே அந்த வெண்டைக்காயில் இருக்க விதை வந்து வெடிக்கும். இப்போது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே எல்லா வெண்டைக்காவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பரான நெத்திலி வெஜ் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிரும். அதோட இன்றைக்கி நான் வடித்த சாதத்தையும் பருப்பு ரசம் அதோட இந்த ஃபிஷ் ஃப்ரை வச்சு சாப்பிட்டேன்.
டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு, ஒரிஜினல் ஃபிஷ் மாதிரியே. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனில் ஆளுன்றதை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.